எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global மார்க்கெட்டை பொறுத்த வரையும் நேற்று லீவு. நம்ம மார்க்கெட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங் இருந்துச்சு மார்க்கெட்டில். மேலேயா கீழேயா மேலேயா கீழே அப்படின்னு ஒரு பெரிய கேண்டில்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலேன்னு டிசைட் பண்ணி நல்லா போச்சு. ஒரு ஒன்றரை மணி போல் இன்னும் கொஞ்சம் நல்லா டாப்பு போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு கீழே இறங்கி கன்சல்டேஷன் மாதிரி ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு பாசிட்டிவ் டே தான். பட் பெரிய அளவில் புல் சைட்லாம் எதுவும் மார்க்கெட் கிடையாது. அதே மாதிரி மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனேயும் லைக் நல்ல ஒரு ஸ்பைக்கும் இருந்துச்சு. ஏன்னு தெரியல. ஏன்னா லைக் பேங்க் நிஃப்டியை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பைக் ஆகி தான் ஓப்பன் ஆச்சு. பேங்க் நிஃப்டி கரண்ட் வீக்கும் சரி நெக்ஸ்ட் வீக்கும் சரி எல்லாமே ஸ்பைக் ஆகி தான் ஓப்பன் ஆச்சு. நிஃப்டி ப்ரீமியம் ரொம்ப ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் நிஃப்டி ப்ரீமியம் நல்லா ஸ்பைக் ஆயிருச்சு. நூற்றி எழுபது ரூபா கிட்ட ஸ்பைக் ஆகி அதுக்கப்புறம் தான் டிகே ஆக ஆரம்பிச்சது. அதுவும் இனிஷியலாக நிஃப்டி கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆனனால கொஞ்சம் ஸ்பைக் ஆயிருச்சு. நான் கூட ஏதோ பெரிய வாலட்டிலிட்டி நேற்று போல் இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சேன். பட் மார்க்கெட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வாலட்டாலிட்டி தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் டிஃபிகல்ட்டு தான். ஏன்னா இனிஷியல் ஸ்பைக்கில் மாட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த ஒன்றரை மணி ஸ்பைக்கிலலாம் மாட்டியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஓவராலாக டேவை பொறுத்தவரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். Bank Nifty bank Nifty gap up opening open ஆனதுலேருந்து லைட்டாக அப்படியே டவுன் சைடில் வர ஆரம்பிச்சது. பாசிட்டிவ்லேருந்து அப்படியே நெகட்டிவ்க்கு நெகட்டிவ்க்கு வந்தோடனே மார்க்கெட்டு திரும்பி அதே மாதிரி அப் சைடில் போயிட்டு கடைசியில் நல்ல ஒரு கன்சாலிடேஷன். கடைசி ஒரு ரெண்டு ஹவருக்கு பேங்க் நிஃப்டி வெறும் கன்சாலிடேஷன் தான். மோஸ்ட்லி அப் சைடில் பிரேக் பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் பேங்க் நிஃப்டியை பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோராயிரத்தி எட்நூறுக்கு வந்துருச்சு. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை தாண்டிடும்னு நினைக்கிறேன். நிஃப்டி ஆல்மோஸ்ட் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது கூட அறுநூறுக்கு போய்டும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்தியா விக்ஸு இன்றைக்கி கொஞ்சம் இறங்கியிருக்கு. நேற்று ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட ஏறி இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் கிட்ட இறங்கியிருக்கு. ஸோ இப்போதைக்கு வாலட்டைலிட்டியும் கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்குது. பட் இன்றைக்கி கம்பேர் பண்ணால் நேற்றோட ரொம்ப வாலட்டைலிட்டி கம்மி தான். பட் ஸ்டில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த சைடு நிஃப்டி போகுது அப்படின்னு. மோஸ்ட்லி அப் சைடில் போகிற மாதிரி தான் தெரியுது. இண்டெக்ஸ்லாம் டவுன் சைடில் வர மாதிரியே தெரில. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ஒரு ஒரு மாதத்தில் எலெக்ஷன் அப்போ டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் திரும்பி அதெல்லாம் அடித்து தூக்கி திரும்பி நல்லா ஒரு மேலே வந்துருச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தீங்கனாலும் பேங்க் நிஃப்டி அதான் இண்டிகேட் பண்ணுது. நல்ல ஒரு புட் ரேட்டிங் இருக்குது. ஐம்பத்தொன்று ஐநூறுலலாம் நல்ல புட் ரேட்டிங் இருக்குது. இப்போதைக்கு ஸ்ட்ராங்கான கால் ரேட்டிங் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான். ஸோ கால் ரேட்டிங் எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். பட் ஸ்டில் இருந்தாலும் புட் ரேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால பெருசாக ஃபால் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கும் எதுவும் ரீசனும் இப்போதைக்கு கிடையாது. ஸோ ஓவராலாக மார்க்கெட்டு நல்லா பொறுமையாக அப் சைடில் போயிட்டுருக்கு. ஸோ பொறுமையாக போச்சுன்னா பிரச்சனை கிடையாது. திடீர்னு நேற்று மாதிரி ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்லாம் பேங்க் நிஃப்டி மூவ் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் யூஸ்வலாகவே ரிஸ்க் தான் ட்ரேடர்ஸ்க்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரையும் அப் சைடில் பாசிட்டிவ் போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி இந்த வீக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வீக்கு திரும்பி கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளோட பொசிஷனு ஸோ நேற்று பொசிஷன் ஒரு பதினஞ்சாயிரரூவா கிட்ட லாஸில் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு புது பொசிஷன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பொசிஷன் ஒன்றும் பெருசு கிடையாது. லாஸ்ட் வீக் எடுத்த மாதிரியே பொசிஷன் தான். ஆல்மோஸ்ட் இந்த பொசிஷன் எடுத்து ஒரு ஒம்பதாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட். ஸோ ரெண்டு லாட்டு நெக்ஸ்ட் வீக்கில் செல் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீக் அப்படின்னும் போது ஐம்பத்தொன்று ஐநூறு. கரண்ட் வீக்கில் இரநூறு பாயிண்ட் தள்ளி ரெண்டு சைடும் ஆல்மோஸ்ட் பை பண்ணி வச்சுருந்தேன்.
ஸோ இந்த பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக புல்லிஷ் பொசிஷன் மாதிரி தான். ஸோ இதுதான் இதோட கிராஃப். ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அப்சைடில் போனால் கொஞ்சம் ப்ராஃபிட் தான். மோஸ்ட்லி ஐம்பதாயிரத்து சாரி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை தாண்டிச்சு அப்படின்னா இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணுவேன். அதுக்கு மேலே இது கொஞ்சம் ரிஸ்க் தான். நாளைக்கு ஓப்பனிங் ஒரு முந்நூறு பாயிண்ட் வரையும் நானூறு பாயிண்ட் ஐநூறு பாயிண்ட் கேப் அப் ஆனாலும் இதில் எப்படியும் MTM LOSS பெருசாக இருக்காது. பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐநூறு பாயிண்ட் கேப் அப் வரையும் இந்த பொசிஷன் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேப் டவுன் ஒரு ஆல்மோஸ்ட் ஆயிரம் பாயிண்ட்டே தாங்கும் இந்த பொசிஷன் கேப் டவுனுக்கு. ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இது ஜஸ்ட் இன்றைக்கி எக்ஸிஸ்டிங் பொசிஷனோட ஒரு அடி அடிஷன் தான். பட் ஸ்டில் இந்த பொசிஷனில் வந்து ஒரு செட்டு நேக்கடு. ஏன்னா ரெண்டு லாட்டு செல் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கில் கரண்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாட்டு தான் பை பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு காமாக்காக கரண்ட் வீக்கில் கொஞ்சம் க்ளோஸாக பை பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு தாங்கும், பார்ப்போம். இது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண பொசிஷன். ஸோ நேற்றோட பொசிஷன் அப்படியே தான் ஸ்டில் இருக்குது. ஸோ செல் பண்ண ஸ்ட்ரைக் வந்து ஐம்பத்தோராயிரம். ஸோ அதுக்கப்புறம் பை பண்ண ஸ்ட்ரைக் வந்து கீழே ஐம்பதாயிரம் ஏஜ், அதுக்கப்புறம் மேலே வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஸோ இது complete iron fly plus calendar நேற்று சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு இந்த பொசிஷன் போயிட்டுருக்கு. இந்த பொசிஷனில் ஆக்சுவலாக இன்றைக்கும் பிட்டிங்கில் தான் விழுந்துருச்சு. இந்த பொசிஷன் ஒரு இன்றைக்கும் ஒரு பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா லாஸ்ட்டில் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக தெரியல எவ்வளோ அப்படின்னு, அந்த ரேஞ்சில் தான் சுற்றிட்டு இருந்துச்சு. கடைசியில் இன்றைக்கும் இந்த ஸ்ட்ரைக்கு பிட்டிங்கில் விழுந்தனால ப்ராஃபிட் காமிக்குது. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பத்தாயிரரூவா இந்த பொசிஷன் லாஸ்ட்டில் தான் இருக்குது. கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா லைக் இங்கே சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு பொசிஷனும் தனித்தனியாக. ஸோ தனியாக பார்க்கணும் அப்படின்னா கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இது எங்கே லோட் ஆக மாட்டேங்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, கேலண்டரில் ஒரு இருபத்தோராயிரரூவா ப்ராஃபிட்டு, அயன் ஃப்ளைல பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரரூவா ஆல்மோஸ்ட் லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ இந்த பொசிஷனில் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியுது, அயன் ஃப்ளைல மேக்ஸிமம் லாஸ் வந்து one point six three loss maximum. Next கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ப்ராஃபிட்டு அப்சைடில் போயிருச்சு அப்படின்னா almost one point one seven. So இந்த நாற்பதாயிரரூவா நடுவில் ரிஸ்கில் மாட்டிக்கும். மார்க்கெட்டு நல்லா அப்சைடில் கண்டினியூஸாக ட்ரெண்ட் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாற்பதாயிரரூவா கிட்ட லாஸ் வந்துடும். பட் மார்க்கெட் மேலே எதுவும் பெருசாக போகாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த கேலண்டர் காமிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ கிட்ட லாஸ் காமிக்குது. அது ஆக்சுவல் லாஸாக இருக்காது. ஏன் அப்படின்னா லைக் நெக்ஸ்ட் வீக் அது கரெக்டாக கால்குலேட் பண்ண தெரியாது, அதனால தான் அப்படி இருக்குது. அதே மாதிரி அயன் ஃப்ளைலையும் நடுவில் வந்துருச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த முப்பதாயிரம் லாஸு கொஞ்சம் குறையும். ஏதாவது டிகே கிடச்சிது அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் அதுவும் கொஞ்சம் ப்ராஃபிட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். இன்கேஸ் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆனாலும் பெரிய பிரச்சனை கிடையாது, அப்சைடு போனாலும் பெரிய லாஸ் ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் இந்த பொசிஷனை செவ்வாய்க்கிழமை வரையும் ஹோல்டு பண்ணலாம். புதன்கிழமை ஹோல்டு பண்ணால் இது கம்ப்ளீட்டாக ஹை ரிஸ்க்கு ஹை ரிவார்டு பொசிஷனாக மாறிடும். ஏன்னா லைக் நெக்ஸ்ட் வீக்கோட ஆக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். கரண்ட் வீக்கோட ஆக்ஷன் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போயிடும். வெறும் காமா மூவ்ஸ் மட்டும்தான் இருக்கும். பெருசாக மூவ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக பொசிஷன் ரிஸ்கில் மாட்டிக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த பொசிஷனில் ஆல்மோஸ்ட் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரரூவா லாஸ்ட்டில் ஓடுதுன்னு நினைக்கிறேன். இங்கே தான் காமிக்குது. ஸோ இந்த பொசிஷனை தனித்தனியாக ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போதைக்கு இதுதான் பொசிஷன். ஸோ டோட்டலாக மூணு பொசிஷன் இருக்குன்ற மாதிரி வச்சுக்கலாம். ஒரு அயன் ஃப்ளை, ஒரு கேலண்டரு, அதுக்கப்புறம் இன்னொரு கேலண்டரு, ஒரே ஒரு எஜ்ஜோடு இருக்குது. ஸோ கம்பைண்டாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. இன்றைக்கி ஆர்டர்ஸும் ஒன்றும் பெருசாலாம் அடிக்கலை, ஜஸ்ட்டு நியூ பொசிஷன் ஆடு. அதுக்கப்புறம் வந்து இந்த பொசிஷனை கடைசியாக செல் பண்ணி விட்டேன். ஸோ ரெண்டு ரூபாய்க்கு தான் செல் பண்ணேன். இதை செல் பண்ணதே ஒரு எனக்கு இன்றைக்கி புதன் வேலைக்கிழமைனே எனக்கு தெரியாது. நான் ஏதோ புதன்கிழமைன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தேன். ஸோ வேலைக்கிழமை அப்படின்றது கடைசியாக தான் ஞாபகம் வந்துச்சு. அட்லீஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றனால இந்த பொசிஷனை சும்மா ஒரு ரூபாய்க்கு செல் பண்ணி விட்டேன். அதுவும் கடைசி நிமிஷத்தில் தான், கடைசி நிமிஷம் இல்லை, ஒரு மூணு மணி போல் செல் பண்ணி விட்டேன். லைக் இன்ட்ராடேலும் ட்ரேட் பண்ணுற ஐடியாவும் கிடையாது பெருசாக. ஸோ ஏன்னா நேற்றெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வாலட்டிலிட்டி, தேவையில்லாமல் இதுக்கு போய் மாட்டிக்கிறது அப்படின்னு விட்டுட்டேன். பட் ஸ்டில் வாலட்டிலிட்டி கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பொசிஷன் எதுவும் பெருசாக ட்ரேட் பண்ணல. ஸோ இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. மோஸ்ட்லி பாசிட்டிவில் வருமா அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் என் கேல்குலேஷன் படி ஓரளவுக்கு மார்க்கெட்டு ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்க்கு சாரி ஃபிஃப்டி டூ தௌசண்ட்குள்ளேயே க்ளோஸ் ஆயிருச்சு. இல்லை அப்படின்னா fifty two thousand two hundred ரேஞ்சில் இருந்தால் ஓரளவுக்கு நாளைக்கு வரலனாலும் நாளன்னைக்கு ஏதாவது கொஞ்சம் க்ரீனில் வந்து கொஞ்சம் கெயின் கொடுக்கணும். பட் மார்க்கெட் கண்டினியூஸாக ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் பொசிஷன் எடுத்தப்போ மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல இருந்துச்சு. இப்போயே நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மூவ் ஆயிருச்சு, ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு வந்துருச்சு. ஸ்டில் பொசிஷனில் ஒன்றும் பெரிய லாஸ் கிடையாது. ஏன்னா என் குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம், அதில் எட்டாயிரரூவா தான் லாஸ் அப்படின்னா பத்து பாயிண்ட் கூட ஆக்சுவலாக லாஸ் ஆகல. மார்க்கெட் ஆயிரம் பாயிண்ட் மூவ் ஆகி பட் ஸ்டில் பொசிஷன் வந்து மேனேஜ் பண்ண முடியுது. இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற கெயின்ஸ் ஒன்றும் வரல. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. மோஸ்ட்லி நான் பார்த்த வரையும் கொஞ்சம் டீசெண்டாக தான் ஒர்க் ஆகிருக்கு. பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு லைவ்ல எடுக்கும்போது தான் பெருசாக தெரியும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.